என்ன கேட்க, என் பிள்ளைகள் ஏழை பிள்ளைகள் கல்வி கடனே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தனியார்ட்ட போய் வாங்குங்கிறீங்க. இதுக்கு முன்னால இருந்த அரசு, 10 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த அரசு பல லட்சம் கோடி ரூபாயை படிக்கைக்கு கொடுத்தாங்க. இப்ப மொத்தமே கடன் 11,122 கோடி தான். 14 லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ண, பெரும் முதலாளிக்கு தள்ளுபடி பண்ணவங்க இந்த 11,122 கோடி ரூபாய் என் மாணவர்கள் வாங்கின கடனை தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறீங்க. அவங்க வீட்டுக்கு குண்டர்கள் வராங்க, வங்கியில இருந்து 10 பேர் 20 பேர் வந்து வங்கியில இருந்து வந்து உட்கார்ந்துகிட்டு பணத்தை வச்சுட்டு போவாங்க. அவங்க படத்தை, பெற்றோர்கள் படம், அந்த மாணவன் படத்தை வங்கியில போட்டு இவன் கடன் தரலன்னு சொல்றாங்க. இதே ஆட்கள் இந்த 14 லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ண எந்த முதலாளி படத்தையா போட்டு இவர் இந்த வங்கியில 3000 கோடி ரூபாய் வாங்கி இவர் வந்து திரும்ப கட்டலைன்னு நம்ம சொல்லியிருக்கோமா? நம்ம ஒரு ஆளு நம்ம இது பண்ணுவாரு, யோகா எல்லாம் பண்ணுவாரு,
பாபா ராம்தேவ்.
பாபா ராம்தேவ் ஐயா இருக்காங்கல்ல, ரொம்ப இல்ல 3500 கோடி ரூபாய் அவருக்கு கடன் தள்ளுபடி பண்ணாங்க. நம்ம ஐயா பாரத பிரதமர் பின்னாலேயே போறாரு. அவரு டாக்டர் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஏன் மருந்து தான் நல்ல மருந்துன்னு சொன்னாரு. உச்ச நீதிமன்றம் அவங்க மேல கடும் நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்கு. நான் அதையும் தாண்டி நான் கூட நினைக்கிறேன், உச்ச நீதிமன்றம் இந்த கடன் யாருக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணிருக்கு அந்த லிஸ்ட கொண்டாங்க. அது வசதியானவங்களுக்கா சாமானியனுக்கா? இந்த 14 லட்சம் கோடி ரூபாய் யார் யாருக்கு தள்ளுபடி பண்ணிருக்குன்னு நீதிமன்றம் நிச்சயமா கேட்கும். ஒரு நாள் நீதி அரசர்கள் கேட்டு இது தேவையா இந்த நாட்டுக்கு, இல்லைன்னா அவங்க சாமானிய மக்கள்கிட்ட எப்படி டிராக்டர் வாங்கின விவசாயிட்ட டிராக்டர் தூக்கிட்டு போயிருந்தியா? அவன் சாமானிய விவசாயி, அவன் 50 வருஷத்துக்கு முன்னால ஒரு கோட்டை நெல்ல 100 ரூபாய்க்கு வித்தான். அப்ப ஒரு பவுன் நகை 100 ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்னைக்கு 2500 ரூபாய் தான் ஒரு கோட்டை நெல் விற்கிறான். ஒரு பவுன் தங்கம் 50,000 ரூபாய் ஆகிட்டு. அப்ப அது அவ்வளவு மடங்கு அது கூடி இருக்கு. அவன் நிலைமையை பாருங்க. அவன் டிராக்டர் வாங்கினா ஒரு டியூ கட்டல, நீ டிராக்டர் தூக்கிட்டு போயிருந்தீங்கள. அவன் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்க? நீங்க தானே கேட்கணும். நீதிமன்றம் கண்டுகொள்ளுமா? ஒரு கேள்வியை போடுங்க. நீங்க நிறைய பத்திரிகைகள் வந்திருப்பீங்க, இவ்வளவு கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணிருக்கு, நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த இவ்வளவு கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணிருக்க, ரைட்டா பண்ணிருக்கீங்களா? நல்ல வார்த்தை வச்சிருக்காங்க, தள்ளுபடி பண்ணிட்டு ரைட்டா பண்ணாங்க. நாங்க என்ன தள்ளுபடியே பண்ணல, என்ன உயிர் கிடக்கும்பாங்க, ஐசியூல வச்சிருக்கோம்பாங்க. அந்த ஐசியூல இருக்கக்கூடிய கடன்தாரர் அதுக்கு தகுதியானி பாரு. தகுதி இல்லைன்னா அவரை கூப்பிட்டு இருக்க சொத்தை வாங்கி கொடுக்கணும்ல மக்கள்கிட்ட. அவங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணிட்டு நம்ம வரி பணத்துல 19% வட்டி கட்டணுமா? இந்திய அரசு வட்டி 19% கட்டணும். நீங்க ஒரே கேள்விதான் நீதிமன்றம் நீட்டு கேட்ட மாதிரி யாருக்கெல்லாம் கடன் தள்ளுபடி பண்ணிருக்கா, அந்த கம்பெனியுடைய நிலை என்ன, உண்மையிலேயே நலிஞ்சிட்டாங்களா இல்ல எதுக்காக அதை அதுவும் என்னொன்னு சொல்றாங்க, உண்மையா பையானி தெரியல. எல்லாம் குஜராத் முதலாளி தான், ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான். தமிழ்நாட்டுல ஒரு முதலாளிக்கும் தள்ளுபடி பண்ணல அப்படி சொல்றாங்க, எனக்கு தெரியாது. 573 கோடி வராததுனால கல்வியில எந்த தடுமாற்றமும் இருக்காது. 44,000 கோடி ரூபாய் நாங்க கொடுத்திருக்கோம். மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்க வேண்டாம். மாண்புமிகு தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் சட்டமன்றத்தில் அவர் ஆற்றிய பணிகள் குறித்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகள் கல்லூரிகளில் மாணவ மாணவிகளை அவர் குறித்து பேச வைத்து மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 3 பேர் வீதம் கல்லூரிகளில் அதுபோல் இப்போது பள்ளிகளில் 3 பேர்களை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் இன்று நடைபெறுகின்ற இந்த போட்டியில் கலைஞருடைய அருமை பெருமைகள், சட்டமன்றத்தில் ஆற்றிய பணிகள் குறித்து இப்போது தேர்ந்தெடுக்கின்ற அந்த நிகழ்வை இப்போது ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். தமிழ்நாடு முழுவதும் இருந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்றார்கள். அந்த பணிக்கு வருகை இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த மறைந்த தலைவர் கலைஞருக்கு இந்த பெருமை சேர்க்கின்ற வாய்ப்பை தந்த இன்றைய முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஏன் அந்த புதிய கல்விக் கொள்கை பத்தி சொல்லியிருந்தீங்க இல்லையா? அது சம்பந்தமா என்ன முக்கியமா அந்த பிள்ளைகளுக்கான இப்ப வரக்கூடிய நாட்கள்லயும் நிறைய எதிர்ப்புகளும் நிறைய பிள்ளைங்களும் படிக்க முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படுது. இப்ப அதுக்கு நம்ம என்ன?
இல்ல, அப்படி ஒரு சூழ்நிலைக்கெல்லாம் நம்ம விட மாட்டோம். தமிழக அரசு கல்விதான் முதல் பணியே, கல்விதான். ஆகவேதான் பட்ஜெட்ல 44,000 கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் நம்ம ஒதுக்கி பண்ணியிருக்கோம். இந்தியாவிலே கல்வியில வளர்ந்த மாநிலம் நம்முடைய மாநிலம் தான். ஆகவே 1 முதல் 14 வயது வரை கட்டாய கல்வியில 99% மாணவ மாணவிகளை படிக்க வைக்கிறோம். 12 முடிக்கும் போது 89% மாணவ மாணவிகள் படிக்க வைக்கிறோம்னா இந்தியாவிலே முதலிடத்தில் படிக்க வைக்கல தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு, மாற்று கருத்து அல்ல. அதே போல ஒரு கட்டமைப்பும் இடைநிலை கட்டமைப்பா இருக்கட்டும், அதே மாதிரி உயர்கல்வி கட்டமைப்பும் ரொம்ப சிறப்பாட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. அதனால்தான் ஒன்றிய அரசு தருகின்ற புள்ளி விவரத்தில் 100 கல்வி நிறுவனங்களில் 31 தமிழ்நாட்டில் இருக்கு. பல்கலைக்கழகங்கள் 100ல் 21 பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. கல்லூரிகள் 100 முதலிடத்தில் இருக்கின்ற 100 கல்லூரிகளை எடுத்துக்கொண்டால் 37 கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்கு. இவ்வாறு எல்லாத்திலுமே நம்ம முதலிடத்துல இருக்கிறோம். சர்வ சிக்ஷா அபியான் என்று அனைவருக்கும் கல்வி என்ற ஒரு கொள்கை திட்டம் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் காலத்தில் வந்தது என்று நான் எண்ணுகின்றேன். அதன் தொடர்ச்சியாக இப்போது இவங்க அந்த பெயரை மாத்தி சக்கர சிக்ஷாவோ என்னமோ ஒரு பெயரை வச்சிருக்காங்க. அந்த அமைப்பின் மூலம் இப்ப பணம் தராங்க 2018ல இருந்து. அதுக்கு நிதியும் ஒதுக்கியிருக்காங்க. அந்த நிதியை புதிதாட்டு 2020ல ஒரு கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க, புதிய கல்வி கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி. அதுல இருந்து அதை நீங்க ஒத்துக்கிட்டாதான் நாங்க உங்களுக்கு இந்த நிதியை தருவோங்கிறாங்க. அது தவறு, மக்களுடைய வரிப்பணம். ஆகவே அந்த அடிப்படையில் அந்த நிதியை எங்களுக்கு தரணும், இதுல கையெழுத்து போட்டாதான், இதை ஒத்துக்கிட்டாதான் தருவோங்கிறது நியாயம் இல்லை. நாங்க புதிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கிட்டோம் ஒத்துக்கிடல இல்லைங்கிறது கொஸ்டின் இல்லை. அதுல இருக்கக்கூடிய நடைமுறைகள். 5வது வகுப்புல ஃபெயில் ஆனா ஒரு பையன் தாய் தந்தையர் தொழிலுக்கு போகணும்னு சொல்றது மறைந்த ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம். அதனால்தான் அதை எதிர்க்க.
அதே போல சமஸ்கிருதம் இந்தியா முழுவதும் 20-25,000 பேர் பேசுகிற மொழி. இந்தியாவில் தோன்றிய மொழியில தமிழ் மொழி தான் உலகத்தில் 7 நாடுகளில், இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, கனடா போன்ற 7 நாடுகளில் ஆட்சி மொழியாகவே இருக்கின்றது. இந்தியாவில 14 மொழிகள்ல நம்மளும் ஒண்ணு, அவ்வளவுதானே தவிர தமிழ்நாட்டுல தான் நம்ம ஆட்சி மொழி. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய தமிழ் மொழி மேல என்ன வெறுப்போ அவங்களுக்கு தெரியல. 20,000 பேர் பேசுகிற அந்த சமஸ்கிருதத்தை படியுங்காங்க. அதைத்தான் இது தேவையில்லைன்னு நம்முடைய முதல்வர் சொல்றாங்க. தன்னாட்சி உரிமம் பெற்ற கல்லூரிகள் நிறைய இருக்கு. உலக தரத்துல அந்த கல்லூரிகள் இருக்கின்றது. இங்க நம்ம ஊர்ல லயோலா, சேவியர்ஸ் நிறைய கல்லூரி இருக்கு. அது அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டு வேதத்தை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அதைத்தான் வேதம் ஒரு கற்பனையோ இல்லது நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அது பொதுவானது. ஆனால் அறிவியல் தொடர்புடைய கருத்துக்கள், விஞ்ஞான ரீதியான கட்டமைப்புகளை உருவாக்கி கல்வி கற்றுக் கொடுக்கும் போது அதை உள்ளே புகுத்தது அப்படிங்கிறது நியாயம் இல்லை. அது எதை நோக்கி செல்லுதுன்னா 1875 தான் லார்டு மெக்காலா பிரபு எல்லாரும் கல்வி கற்கிறாங்க. அதுக்கு முன்னால வரைக்கும் 3 முதல் 10% இருக்கின்ற உயர் ஜாதியினர் மட்டும் குருகுலம் அமைத்து அவர்கள் மட்டும் படிப்பார்கள், அவர்கள் மட்டும் பதவியில் இருப்பார்கள். யார் ஆட்சியை பற்றி அவர் கவலைப்படாங்க, அவங்க இருந்தாங்க. எல்லோரும் கல்வி கற்கலான்னு சொன்னது அதை சித்தாந்தமா எடுத்துக்கொண்டு வந்து பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணா, கலைஞர், இன்றைய முதல்வர் வர அந்த சமூக நீதி கொள்கையோட தமிழ்நாட்டில் அனைவருக்கும் கல்வி கொடுக்கிறோம். அதை கெடுக்கின்ற வண்ணம் இப்போது இருக்கின்ற கல்விக் கொள்கை, அதைத்தான் நம்ம வேற ஒண்ணு.
பாஜக தலைவர்கள் ஆனா இது தொடர்ந்து வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய கல்வி தரம் வந்து குறைஞ்சிட்டே வருது. முன்னாடி மாதிரி இல்ல, திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து இங்க இருக்கிற தலைவர்கள் வச்சிருக்காங்க.
அவங்க இந்திய அளவுல கொடுக்கக்கூடிய அந்த புள்ளிவிவரத்தை பார்த்து பீகார் நல்லா இருக்கு அதை மாதிரி நடத்துங்க, குஜராத் நல்லா இருக்கு இதை போல நடத்துங்க, உத்தரப்பிரதேசம் நல்லா இருக்கு இதை போல நடத்துங்க, ஜார்க்கண்ட் நல்லா இருக்கு நடத்துங்கன்னு சொல்ல சொல்லுங்க. அந்த விளக்கத்தை சொல்ல சொல்ல மொட்டையா தரம் தாழ்ந்துட்டுன்னு சொன்னது அந்த சொல் நான் அவங்களுக்கு பதிலாட்டு சொல்லல, அரசியலுக்காக பேசல. அவங்க அந்த வார்த்தைகளை பயன்படுத்தாம இருந்தா நல்லது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கின்ற தலைவர்கள் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் குரல் கொடுக்கணும். இதை விட சிறந்த கல்வி வேற எங்கேயும் இருக்க முடியாது. ஆகவே ஒன்றிய அரசு என்னன்னு நான் சொல்றேன், உங்ககிட்ட கேட்டுடுங்க. மொத்த வருமானத்துல 19% வட்டி மட்டும் கட்டும். வாங்கிய கடனுக்கு வட்டி மட்டும் 19% நம்ம வட்டி மட்டும் கட்டும். அதே சமயத்துல மிகப்பெரிய கார்பரேட் நிறுவன முதலாளிகளுக்கு 14 லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணி, 14 லட்சம் கோடி கார்பரேட் தள்ளுபடி பண்ணி. ஒரு கடன் தள்ளுபடி பண்ணா, ஒரு நலிந்த ஒருவருக்கு தள்ளுபடி பண்ணா ஓகே. வசதி படைத்த அதானி, அம்பானி உட்பட பெரும் தொழில் நிறுவனங்கள் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கின்றவர்களுக்கு அந்த கடனை தள்ளுபடி பண்ணணுமா? நீங்க கேளுங்க தம்பி தொலைக்காட்சியில, இதுல இவ்வளவு பேருக்கு நீங்க தள்ளுபடி பண்ணிருக்கீங்களே, இந்த 14 லட்சம் கோடி ரூபாய்க்கு அவங்க கிட்ட சொத்து 14 அப்படி 100 மடங்கு சொத்து வச்சிருக்கவங்களுக்கு அந்த கடன் தள்ளுபடி பண்ணணுமா? அப்ப 100, அவங்க இப்ப 14 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிருக்கீங்களா? அப்படி 100 மடங்கு சொத்து வச்சிருக்கவங்களுக்கு தான் அதை தள்ளுபடி பண்ணிருக்கு. நான் என்ன கேட்கேன், என் பிள்ளைகள் ஏழை பிள்ளைகள் கல்வி கடனே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தனியார்ட்ட போய் வாங்குங்கிறீங்க. இதுக்கு முன்னால இருந்த அரசு, 10 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த அரசு பல லட்சம் கோடி ரூபாயை படிக்கைக்கு கொடுத்தாங்க. இப்ப மொத்தமே கடன் 11,122 கோடி தான். 14 லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ண, பெரும் முதலாளிக்கு தள்ளுபடி பண்ணவங்க இந்த 11,122 கோடி ரூபாய் என் மாணவர்கள் வாங்கின கடனை தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறீங்களே. அவங்க வீட்டுக்கு குண்டர்கள் வராங்க வங்கியில இருந்து, 10 பேர் 20 பேர் வந்து வங்கியில இருந்து வந்து உட்கார்ந்துகிட்டு பணத்தை வச்சுட்டு போவாங்க. அவங்க படத்தை, பெற்றோர்கள் படம், அந்த மாணவன் படத்தை வங்கியில போட்டு இவன் கடன் தரலன்னு சொல்றாங்க. இதே ஆட்கள் இந்த 14 லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ண எந்த முதலாளி படத்தையா போட்டு இவர் இந்த வங்கியில 3000 கோடி ரூபாய் வாங்கி இவர் வந்து திரும்ப கட்டலைன்னு நம்ம சொல்லியிருக்கோமா? நம்ம ஒரு ஆளு நம்ம இது பண்ணுவாரு, யோகா எல்லாம் பண்ணுவாரு, அது பேர் என்னது?
பாபா ராம்தேவ்.
பாபா ராம்தேவ் ஐயா இருக்காங்கல்ல, ரொம்ப இல்ல 3500 கோடி ரூபாய் அவருக்கு கடன் தள்ளுபடி பண்ணாங்க. நம்ம ஐயா பாரத பிரதமர் பின்னாலேயே போறாரு. அவரு டாக்டர் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஏன் மருந்து தான் நல்ல மருந்துன்னு சொன்னாரு. உச்ச நீதிமன்றம் அவங்க மேல கடும் வழக்கு நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்கு. நான் அதையும் தாண்டி நான் கூட நினைக்கிறேன், உச்ச நீதிமன்றம் இந்த கடன் யாருக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணிருக்கு அந்த லிஸ்ட கொண்டாங்க, அது வசதியானவங்களுக்கா சாமானியனுக்கா, இந்த 14 லட்சம் கோடி ரூபாய் யார் யாருக்கு தள்ளுபடி பண்ணிருக்குன்னு நீதிமன்றம் நிச்சயமா கேட்கும். ஒரு நாள் நீதி அரசர்கள் கேட்டு இது தேவையா இந்த நாட்டுக்கு, இல்லைன்னா அவங்க சாமானிய மக்கள்கிட்ட எப்படி டிராக்டர் வாங்கின விவசாயிட்ட டிராக்டர் தூக்கிட்டு போயிருந்தியா? அவன் சாமானிய விவசாயி, அவன் 50 வருஷத்துக்கு முன்னால ஒரு கோட்டை நெல்ல 100 ரூபாய்க்கு வித்தான். அப்ப ஒரு பவுன் நகை 100 ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்னைக்கு 2500 ரூபாய் தான் ஒரு கோட்டை நெல் விற்கிறான். ஒரு பவுன் தங்கம் 50,000 ரூபாய் ஆகிட்டு. அப்ப அது அவ்வளவு மடங்கு அது கூடியிருக்கு. அவன் நிலைமையை பாருங்க. அவன் டிராக்டர் வாங்கினா ஒரு டியூ கட்டல, நீ டிராக்டர் தூக்கிட்டு போயிருந்தீல. அவன் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்க? நீங்க தானே கேட்கணும். நீதிமன்றம் கண்டுகொள்ளுமா? ஒரு கேள்வியை போடுங்க. நீங்க நிறைய பத்திரிகைகள் வந்திருப்பிய, இவ்வளவு கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணிருக்கு. நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த இவ்வளவு கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணிருக்க, ரைட்டா பண்ணிருக்கீங்களே, நல்ல வார்த்தை வச்சிருக்காங்க. தள்ளுபடி பண்ணிட்டு ரைட்டா பண்ணாங்க. நாங்க இன்னும் தள்ளுபடியே பண்ணல, என்ன உயிர் கிடக்கும்பாங்க, ஐசியூல வச்சிருக்கோம்பாங்க. அந்த ஐசியூல இருக்கக்கூடிய கடன்தாரர் அதுக்கு தகுதியானி பாரு. தகுதி இல்லைன்னா அவரை கூப்பிட்டு இருக்க சொத்தை வாங்கி கொடுக்கணும்ல மக்கள்கிட்ட. அவங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணிட்டு நம்ம வரி பணத்துல 19% வட்டி கட்டணுமா? இந்திய அரசு வட்டி 19% கட்டுறோம். அதனாலதான் நான் என்ன சொல்றேன், ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுக்கும் ஜிஎஸ்டில 50-50 இருக்கு. ஒன்றிய அரசுக்கு நிதியே தேவையில்லையே. பாதுகாப்பு துறைக்கு 8% தான் கொடுக்காங்க, ஓய்வூதியம் ஒரு 6% கொடுக்காங்க. இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களுக்கு 21% நிதி பகிர்வு, அது ஆள் பார்த்து கொடுக்காங்க, நமக்கெல்லாம் வராது. அப்போ இதெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நியாயமானி நீங்க தான் சொல்லணும். அப்ப அவங்களுக்கு தேவையில்லை. அதனால வரி வசூல்ல 80% எல்லா மாநிலமும், ஜிஎஸ்டில 80% மாநிலத்துக்கு. அது எதுக்கு இதை கொண்டு போய் அங்க கொண்டு கொடுத்து அப்புறம் அவங்ககிட்ட போய் எதுக்கு வாங்கணும்? இங்கே அந்த 21% இங்கே கொடுத்துட வேண்டியதானே. 80% வரி வசூல் அந்தந்த மாநிலத்துக்கு, 20% யாருக்கு? மத்திய அரசுக்கு போதும் அது. அதே போல இந்த கார்பரேட்டுக்கு கொடுத்திருக்க தள்ளுபடி பண்ணிருக்கக்கூடிய கடனை திரும்ப வாங்கி மக்கள் கணக்குக்கு வரணும். வங்கியில போட்டிருக்க சேமிச்சு வச்சிருக்க கணக்கு அவ்வளவும் சாமானியம் விட்டு சம்பாதிச்சு குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து வச்சிருக்க அந்த தொகையில் தான் கடன் கொடுத்து அந்த சேமிக்கின்ற உழைக்கின்ற வர்க்கத்தை நசுக்கிறது. அது இது நல்ல செய்தி. நீங்க இது நடைமுறைப்படுத்தணும்னா உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ யாருக்கெல்லாம் கடன் கொடுத்துருங்க பட்டியல் கொண்டு வாங்க. நீதிமன்றம் எல்லாம் நல்ல கேள்வி கேட்டு ஏற்கனவே ஒருக்கா இந்த நீட் தேர்வுல லிஸ்ட கொண்டாங்கன்னு கேட்டாங்களே உடனே, அதுக்கப்புறம் தான் உண்மை வெளிப்பட்டு. அதே போல யாருக்கெல்லாம் கடன் தள்ளுபடி கொண்டாடி லிஸ்ட வாங்கினாலே போதும், நம்ம கடனை அடைச்சிடலாம், வட்டி 19% கேட்டாங்கன்னா நன்றி.
சார், தமிழக முதல்வருடைய முதலீடு ஈர்ப்பதற்கான அந்த வெளிநாடு பயணம் பத்தி தொடர்ந்து எதிர்கட்சி வெள்ளை அறிக்கை விடுன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி.
தம்பி அவங்க சொன்னாதானே தம்பி அவங்க இருப்பிடம் தெரியும். ஏற்கனவே 3 வருஷத்துல 10 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல வந்திருக்கு மூலதனம் வந்து. அதுல மட்டும் 18 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு திட்டம். 4 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தாச்சு. மீதி 14 லட்சம் பேருக்கு அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு, வேலை முடிய போகுது. மீண்டும் வெளிநாடுக்கு போய் பணத்தை ஈர்க்கைக்காக போறாங்க. நீங்க நம்ம கல்விக் கொள்கையை பாருங்க, நம்முடைய முதல்வர் படிக்கிறதுக்கு பணம் கொடுக்கறாங்க, புதுமை பெண் திட்டம், அதே போல தமிழ் புதல்வன் திட்டம், இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கும் போதே நான் முதல்வன் திட்டம் பயிற்சி கொடுத்து 4 லட்சம் பேரு நான் முதல்வன் திட்டத்துல படிச்சு முடிச்ச மாணவ மாணவிகள் வேலை.
அப்போ இதை நீங்க விமர்சனம் பண்ணா நீங்க தான் அதுக்கு பதில். நாங்க ஒண்ணு எதிர்கட்சிக்காரங்கன்னு சொல்லல. இந்த அரசு 3 ஆண்டுகள்ல என்ன செய்திருக்குன்னு சொல்லியிருக்கேன். எந்த கட்சியும் நான் குறைச்சு மதிப்பிடல, எந்த கட்சியும் பேசல, நான் அரசியலும் பேசல, நாட்டு நடைமுறையை சொல்றேன். நீங்க சப்போர்ட் பண்ணா இந்த பல லட்சம் கோடி ரூபாய் மக்கள் வரி பணம், மக்கள் சேமிச்சு வச்சிருக்க பணம் கொள்ளையடிக்கிறத தடுத்துடலாம். நீங்க ஒரே கேள்விதான் நீதிமன்றம் நீட்டு கேட்ட மாதிரி யாருக்கெல்லாம் கடன் தள்ளுபடி பண்ணிருக்கா, அந்த கம்பெனியுடைய நிலை என்ன, உண்மையிலேயே நலிஞ்சிட்டாங்களா இல்ல எதுக்காக அதை கொடு. அதுவும் என்னொன்னு சொல்றாங்க, உண்மையா பையானே தெரியல. எல்லாம் குஜராத் முதலாளி தான், ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான். தமிழ்நாட்டுல ஒரு முதலாளிக்கும் தள்ளுபடி பண்ணல அப்படி சொல்றாங்க, எனக்கு தெரியாது. நன்றி, வணக்கம். இது ஏதாவது இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்லணும்னா எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க, அது ஒரு மேட்டரா தம்பி. நன்றி, வணக்கம். வாங்க.
காரணமாக ஆர்டிஐல படிக்கக்கூடிய மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க.
அது இல்ல, தமிழ்நாடு 44,000 கோடி 8% கொடுத்திருக்கோம். இன்னும் தேவைன்னா நம்ம முதல்வர் எவ்வளவு வேணாலும் கொடுப்பாங்க.
மாநில அரசோட பங்கேற்பு.
573 கோடி வராததுனால கல்வியில எந்த தடுமாற்றமும் இருக்காது. 44,000 கோடி ரூபாய் நாங்க கொடுத்திருக்கோம். அதனால மக்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்க அக்கறையா கேட்டதுக்கு நன்றி.